ஒரு நுண்மையான விடயத்தை பற்றி துறை சார்ந்த வல்லுநர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விலாவாரியாக பேசும்போது, அதிலும் ஒருவர் மற்றவருக்கு எதிராக பேசும்போது இதில் எதை நம்புவது, எதை எடுத்துக்கொள்வது என்று சராசரி மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் குழப்பம் வரும். அப்படியொரு குழப்பம்தான் எனக்கு. பாலா பற்றி, பாலாவின் தான தர்மங்கள் பற்றி பத்திரிகையாளர் உமாபதி அவருக்கே உரிய நுண்ணறிவுடனும் அனுபவத்துடனும் பேசும்போது நம்பாமல் இருக்க முடியவில்லை. பொதுவாக நான் என்னை விட அதிகம் படித்தவர்கள், அனுபவமானவர்கள் இருவர் ஒரு விடயத்தை பற்றி ஒன்றுக்கொன்று எதிராக பேசும்போது நான் இரண்டையும் நம்புவதில்லை. ஆனால் என் மூளையில் சேமித்து வைப்பேன். என் சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் அதை யோசிப்பேன். அப்படித்தான் பாலா பற்றி பத்திரிகையாளர் உமாபதி இரண்டாம் தடவை சாட்சிகளுடன் விபரித்து பேட்டி கொடுத்ததை கேட்டபின் இந்த பதிவை செய்கிறேன். தனது இரண்டு பேட்டிகளிலும் பத்திரிகையாளர் உமாபதி எந்த இடத்திலும் பாலா என்னும் தனி மனிதனின் அன்பான இதயத்தையும் அப்பாவித்தனத்தையும் உதவி செய்யும் மனப்பான்மையையும் கொச்சைப்படுத்தி பேசவில்லை. அந்த வகையில் இறைவனுக்கு நன்றி. பத்திரிகையாளர் உமாபதி பாலா பற்றி பேசிய விடயங்கள் உண்மையற்றவை, பொய்யானவை என்றே வைத்துக் கொள்வோம். அது ஒரு கட்டுக்கதை என்று கூட வைத்துக் கொள்வோம். ஆனால் இன்றைய நவீன உலகில் நடக்கக்கூடிய ஒரு விடயத்தை பற்றித்தான் அவர் பேசுகின்றார். இந்த இடத்தில் நாம் அனைவருமே கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்றைய கோஆபரேட் உலகம் தனி மனித ஆசைகள் பலவீனங்களை தூண்டி அதிலே பணம் சம்பாதிக்கின்றது. மேக்கப் போட்டுக்கொண்டு அழகாக தோற்றம் அளிப்பது பெண்களுக்கு இருக்கின்ற ஒரு சாதாரண ஆசை. அந்த ஆசையை மேலும் மேலும் தூண்டி கோஆபரேட்காரன் தான் பணம் சம்பாதிக்கின்றான். அது போலவே வீட்டில் சமைக்க பிடிக்காமல் உணவுப் பொருட்களை ஆர்டர் பண்ணி வாங்குவது இப்போது பரவலாக காணப்படுகின்ற ஒரு பலவீனம். அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கோஆபரேட் அரக்கன் தான் பணம் பண்ணுகின்றான். அது போலவே பாலா போன்ற அப்பாவி இளைஞர்களின் ஏழைகளுக்கு உதவி செய்யும் ஆசையை அவதானித்து அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அவன் தான் நினைத்ததை நடத்துவதற்கு, சாதிப்பதற்கு நிச்சயமாக வாய்ப்பிருக்கிறது. பத்திரிகையாளர் உமாபதி சொன்ன விடயங்கள் உண்மையா பொய்யா என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவை நடைபெற சாத்தியமானவையே. பாலாவுக்கு மட்டுமல்லாமல் வேறு இளைஞர்களுக்கும் கூட இந்த அபாயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. பாலா தன்னுடைய சொந்த உழைப்பில் தான தர்மங்கள் செய்கின்றார் என்பதை நான் இன்னும் நம்புகின்றேன். தன்னுடைய உதவிகள் புற பிரபல்யப்படுத்தப்படும் போது ஏனைய இளைஞர்களும் தன் போல தான தர்மங்களில் நாட்டம் கொண்டு உதவி செய்வார்கள் என்ற அவரது கருத்தையும் ஏற்றுக்கொள்கின்றேன். பாலா எதிர்பார்ப்பது போல அவரின் தான தர்ம நடவடிக்கைகளை பார்த்து ஒரு கூட்டம் இளைஞர்கள் அவரை பின்பற்றுவார்களாயின் அந்த இளைஞர்களுக்குத்தான் இந்த செய்தி.
ஏழைகளுக்காக கசிந்து உருகுகின்ற உங்கள் இதயம் உங்களிடம் உதவி பெறுகின்ற ஏழை எளியவர்களால் கொண்டாடப்படும் படுகின்ற அதே வேளையில் பணத்தாசையும் பதவி வெறியும் அதிகார நாட்டமும் கொண்ட வல்லோர்களால் கண்காணிக்கப்படும் என்பதை மறந்து போகாதீர்கள். உங்கள் உதவி செய்யும் இதயம் ஏழைகளுக்குத்தான் தேடற்கரிய பொக்கிஷம். ஆனால் அந்த அரக்கத்தனமான வல்லோர்களுக்கு உங்கள் உதவி செய்யும் இதயமும் மனப்பான்மையும் அவர்கள் லாபத்திற்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களே. உமாபதி சொல்வது உண்மையா பொய்யா என்பதை கணிப்பிடுவதற்கு எனக்கு அறிவு போதாது. ஒருவேளை உமாபதி சொல்வது உண்மையாக இருந்து பாலா என்னும் அப்பாவி இளைஞன் ஏதாவது சதிகார பொறிக்கில் மாட்ட வைக்கப்பட்டிருப்பானாகில் தொடர்ந்து எம் அன்பையும் ஆதரவையும் அவனுக்கு வழங்கி அவன் பாதுகாப்பை உறுதி செய்வோம்.